பெண்கள் வந்து தன்னுடைய பூ பெய்தும் காலத்துல மிகப்பெரிய ரசாயன மாற்றம், உடலியல் மாற்றங்கள் நிகழுது. குறிப்பா அந்த பதினோரு வயசு பசங்களுக்கு அதை கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு வரைக்கும் ரெகுலரா WALNUT கொடுத்துடணும். ஏன்னா அந்த இடத்துலதான் நிறைய தாக்குதல்கள் உருவாகும். தாக்குதல்னா மன ரீதியான தாக்குதல், எமோஷன் ரீதியான மாற்றங்கள் உருவாகும் போது அதை அந்த அந்த குழந்தைங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தவறு இழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த டிரான்சிஷனை ஈஸியா மாத்துறது மெயினா வந்து ஆஹ் இந்த பியூபர்ட்டின்னு சொல்லக்கூடிய பருவம் அடையிற காலம், அடுத்து குழந்தை பேர் காலம். அந்த குழந்தை பேர் காலத்திலயும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குழந்தை வந்து டெலிவரி ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உடலிலும் மனதிலையும் ஏற்படும். இந்த ரெண்டு ஸ்டேஜ். அதே மாதிரி லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல இறக்கும் தருவாயில இருப்பது. அந்த இறக்கம் தருவாயில கூட கரெக்டான ஒரு மனிதன் இருக்கான்னு வச்சுங்களேன். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அருமையா வாழ்ந்துட்டான்னு வச்சுங்க, அவன் ஞானம் கூட பெற்றுக்க வேண்டியதில்லை. எல்லாத்துலயுமே ஒரு நிறைவு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவன் இறந்த பிறகு பிறகு பாத்தீங்கன்னா அந்த முகம் டைம் ஆக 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 மலர்ந்து கொண்டே வரும். ஒரு பத்து மணி நேரம் ஆச்சு இறந்து பதினோரு மணி நேரம்னா இன்னும் மலரும், இன்னும் பதினொன்று பன்னெண்டு மணி நேரம் மலர்ந்து கொண்டே வரும். ஏன்னா அவன் பெரிய ஞானம்லாம் பெற்றிருக்க வேண்டியதில்லை, எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இருந்திருக்க கூடாது அவனால. அதாவது இந்த உலகத்துல எனக்கு எந்த விதமான குறையும் இல்லைங்க, நான் நிறைவா வாழ்ந்துட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கை போதுமானதுன்னு நினைச்சா கூட போதும். அவன் தான் ஞானி. அவன் தன்னை உணர்ந்துட்டான் அர்த்தம். சில இடத்துல பாத்தீங்கன்னா அது அது க்ளோயிங்கா மாறிட்டே வரும் அந்த எனர்ஜி. அந்த இடத்துல வாழ் அதுவும் WALNUT தான். ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறோம்.
WALNUT வந்து ஜென்ரலா வந்து மாற்றமும் தகவமைப்பும் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. இது என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம எல்லாருமே டீ காஃபி குடிக்கிறோம். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பர்டிகுலரா சில பேர் வந்து பர்டிகுலரா இருக்க அந்த கடையில மட்டும்தான் டீ சாப்பிடுவாங்க. புதுசா ஒரு கடை வந்தா கூட அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. என்னன்னா புது கடைக்கு போய் குடிக்கணுங்கிற அந்த ஆட்டிடியூட் வராது. ஏன் அப்படின்னா ஜென்ரலா வந்து அவங்க பழகிட்டாங்க, இதே கடையில இதே டீ தூள், வேற டீ தூள் சாப்பிட்டோம்னா என்ன ஆயிரும்னா பிடிக்காது, திரும்பி அவாய்ட் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த மாற்றமும் தமிழ் புதுசா ஒரு விஷயம் எது வந்தாலும் அவங்களால அதை அக்செப்டே பண்ணிக்க முடியாது, மாத்திக்க முடியாது அவங்களால. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கருத்தை ஒருத்தவங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த விஷயம் தாங்க சரி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இவங்களோட அதாவது நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பைன் டெண்டன்சி இருக்க மக்களோ இல்ல வெர்வைன் டெண்டன்சி இருக்க மக்களோ சொல்றாங்க அப்படின்னா, இவங்க உடனே அவங்களோட கருத்தை மாத்தி அவங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதாவது இவங்க வந்து அந்த கருத்தை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இவங்களோட கருத்துல இருந்து நழுவிடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, இவங்க என்ன நோக்கத்துக்காக போறாங்களோ அதுல இருந்து வேற பாதைக்கு திரும்பிடுவாங்க.
இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இப்போ அஞ்சு வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்க எல்லாம் வந்து இப்போ ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கூலுக்கு போறப்ப வீட்டுல இருந்து அந்த சேஞ்சஸ் ஆகுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சில குழந்தைங்க வந்து நைட்ல பெட் வெட் போவாங்க, அதாவது யூரின் போயிடுவாங்க. ஸோ அந்த நேரத்துல நம்ம வந்து இந்த WALNUT பிளஸ் மெமுலஸ் ரெண்டும் ஆட் பண்ணி கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த டெண்டன்சி மாற ஆரம்பிச்சிடும். வெளியூர் பயணம் இல்லை வந்து புதுசா ஒரு ஆஃபீஸுக்கு போறோம், இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆஃபீஸ்க்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மாற்றம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அந்த இடத்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட நம்மளோட மைண்ட் செட்டை மாத்துறதுக்கு இந்த WALNUT வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த WALNUT வந்து பிறந்த பொதுவாகவே மனிதர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. குறிப்பா பெண்களுக்கு வந்து பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்குமே அவங்களுக்கு WALNUT வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து அவங்களுக்கு முக்கியமா எந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும் அப்படின்னா வயசுக்கு வர்றது அந்த நேரத்துல வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும். அதே மாதிரி இப்போ ஒரு வயசுக்கு ஒரு வயசாகியும் சில குழந்தைகளுக்கு வந்து உச்சிக்குழி மூடாம இருக்கிறது. ஸோ அந்த டெண்டன்சி இருக்கிறப்ப அந்த அந்த இடத்துலயும் நம்ம
அந்த இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உச்சிக்குழி மூடலை அப்படின்னா நைட்டு தூங்கும் போது குழந்தைகள் கத்தக்கூடியது, அந்த சவுண்ட் வரக்கூடியது மூணு தெருவுக்கு தள்ளி கேட்கும், ரொம்ப மோசமா இருக்கும். அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த குழந்தைகள் ஆஹ் ஆ அந்த மாதிரி சவுண்டு கொடுக்குது அப்படின்னா உச்சிக்குழி மூட மூடதான் என்ன ஆகும்னா உள்ள இருக்க தொண்டையில வந்து உள்ள வரக்கூடிய உள்ளாக்கு வெளியே வரும். அப்ப அந்த க்ளோஷர் இல்ல, மேல இருக்கிற க்ளோஷர் இல்ல, ஓப்பனா இருக்குது அப்படின்னா அது WALNUT.
இப்போ நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட அந்த சேஞ்சஸ் வர வர அந்த அவங்களுக்கு வந்து குறிப்பா வந்து ஜென்ரலாவே இந்த வால்நட்டுங்கிற அந்த மலர் மருந்து பிளஸ் ஆலிவும் அவங்க வந்து டெய்லி ஒன் டோஸ் எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து காயகல்பம் மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். காயகல்பம் மீன்ஸ் என்னன்னா அவங்களுக்கு உடம்புக்கு ஆலிவ் ஆல்ரெடி பார்த்துட்டோம், எனர்ஜி ஆலிவ் வந்து செல்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குறது. WALNUT என்ன பண்ணோம்னா மாற்றமும் தகவமைப்பும், இதுவும் பிரெயின்ல தான் உங்களுக்கு வேலை செய்யும். ஹார்ட்ல இருந்த எனர்ஜி இது பிரெயினுக்கு போகுதுன்னு சொல்றாரு இல்லைங்களா, அந்த பிரெயினை வந்து உங்களுக்கு பிரெயினுக்கு போற எனர்ஜியை வந்து டியூன் பண்ணும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க பாதுகாப்பா ப்ரொடெக்ஷனா இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ எந்த வயதினருக்கும் ஏதாவது ஒரு நோயோ எது வந்தாலும் மற்ற மலர் மருந்துகள் கொடுக்குறப்ப சரியான மருந்து கொடுக்குறப்ப இந்த வால்நட்டையும் ஆட் பண்ணி கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா அது சீக்கிரமா ரெக்கவரி ஆகும். ஏன்னா அவங்களுக்கு டோட்டலா வந்து என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் வித் பாடிக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறப்ப என்ன ஆயிரும்னா ரெக்கவரி டைமிங்கை வந்து குயிக் ஆகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி இன்னும்
அந்த பாயிண்ட்ல அந்த பாயிண்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் வச்சு மெனோபாஸ் பீரியட்ல அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கரு அந்த ஓவரி எல்லாமே வந்து தன்னுடைய செயல்பாடுகளை குறைத்து கொண்டே வந்து செயல்பாடுகள் நிறுத்தும் காலம் அது ஒண்ணு. இந்த WALNUT எதனா ஒரு ரெமெடி வந்து வேற கண்ணாமுன்னான்னு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா WALNUT அதை சேர்த்தீங்கன்னா அது அந்த ரெமெடியோடைய வீச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணி கரெக்டா ஒழுங்குபடுத்தி கொடுக்கும்.
WALNUT வந்து நம்மளோட லைஃப்ல வந்து பின்னி பிணைஞ்சதுன்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த மாற்றமும் தகவமைப்பு தான் நம்ம வாழ்க்கையில எவ்ரிடே நடக்கிறது.
ஏன்னா அந்த விஷயம் தான். இப்போ ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா தான் இருக்கும் நம்மளோட லைஃப். ஆஃபீஸ் ஒர்க் வேணா ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு டாஸ்க்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த இடத்துல நம்மளால மாற்றி அமைக்க முடியாம ரொம்ப சிரமப்படுவோம். ஸோ அந்த இடத்துல எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு கலை கத்துக்கிறீங்க, ஒரு கிட்டாரோ இல்ல வந்து ஒரு கிரிக்கெட்டோ இல்லை ஏதோ ஒண்ணு கத்துக்கிறீங்க. ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் கத்துனதுக்கு அப்புறம் விட்டுட்டீங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு திரும்பி கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல WALNUT வந்து ஒரு டென் டேஸ்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கலையை கத்துக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த ஆல்ரெடி நீங்க கத்திருக்கீங்க இல்லைங்களா, ஆறு மாசம் கத்துருந்தீங்களா, அதுல இருந்து கண்டினியூட்டி ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. திரும்பி புதுசா கத்துக்கிற மாதிரி இருக்காது. இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
WALNUT, the midwife flower from vacillation to inner steadfastness. WALNUT சொன்னா அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு அதை பத்தி தெரியாத நிலை. திடமா முடிவு எடுத்திருப்பாங்க, ஆனா அதுல வந்து கொழ குழப்பமும் தயக்கமும் ஆஹ் இருக்கிற நிலை. மா இதை வந்து மூணு அம்சங்களா சொல்லலாம். மாற்றம், அந்த மாற்றத்துக்கு அடாப்ட் பண்றது, வழிவகுத்தல், அதை கொண்டு செலுத்துறது, பாதுகாப்பு, முக்கியமா வெளியிலேருந்து வர்ற இன்ஃபுளுன்ஸ்ல இருந்து பாதுகாக்கிறது. மாற்றங்கள்னா என்னென்ன வகைன்னு பார்த்தோம்னாக்கா, முதல்ல பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லும்போது தாய் வழியிலே தாய் வயிற்றிலேருந்து வெளியே வர்றது, பல் முளைத்தல், நடை பழகுதல் போன்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் சொல்லலாம். ஆஹ் இது இந்த ஸ்டேஜஸ் ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே வந்து WALNUT கொடுக்க முடியும். ஆஹ் எமோஷனல் சேஞ்சஸ்ன்னு பார்த்தாக்கா, ஃபர்ஸ்ட் டே ஒரு ஸ்கூலுக்கு போறாங்க, கடைசி டே ஒரு டே ஒரு ஸ்கூலுக்கு போ ஸ்கூல் முடிக்கிற சமயம், அந்த சமயத்துல ஒரு எமோஷனல் சேஞ்சஸ் இருக்கும். வீடு மாற்றம் செய்யும் போது அல்லது வீட்டுக்குள்ளேயே சில மாற்றங்கள் செய்யும் போது ஏற்படுற ஒரு எமோஷனல் சேஞ்சு. அடுத்து குழந்தை பிறக்கும் போது, ஆஹ் ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போதும் அந்த மூத்த குழந்தைக்கு வந்து ஒரு எமோஷனல் தடுமாற்றம் ஏற்படும். திருமணம், டிவோர்ஸ் அல்லது ஒரு மரணம் இவற்றினால ஏற்படுற ஒரு எமோஷனல் சேஞ்சஸ், இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே வந்து WALNUT ஸ்டேஜஸ்ன்னு சொல்லலாம். பயாலஜிக்கல் சேஞ்சஸ்ன்னு கொண்டு வரும்போது பியூபர்ட்டி, மெனோபாஸ், இந்த எல்லா நிலைகளும் மாற்றம் நிகழும் போது ஒருவித தடுமாற்றம் வருது. ஏன்னா அடுத்த ஸ்டேட்ல அடாப்ட் ஆகுறதுக்கு சின்னதா ஒரு தடுமாற்றம் வரும். ஏன்னா இவங்களோட ஓவர் சென்சிட்டிவிட்டியால வந்து ஒரு செல்ஃப் டவுட் வருது, அதனால அடாப்ட் ஆக முடியல, சேஞ்சஸ் அக்செப்ட் பண்ண முடியாம எப்படி சமாளிப்போம்னு ஒரு தயக்கம். இந்த ஸ்டேஜ்ல வந்து WALNUT எக்ஸலண்டா உதவி செய்யும். ரொம்ப இம்பார்ட்டண்டா ஒரு வீடு மாத்துறாங்க அல்லது ஒரு ஜாப் மாத்துறாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய சேஞ்சஸ் பண்ற நேரத்துல வந்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து WALNUT எடுக்கிற சமயம் நல்ல ஒரு இலகுவா அந்த வேலை நடக்கும். வழிவகுத்தல்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கோல் அழகா செட் பண்ணுவாங்க. ஆஹ் ஆனா வந்து தெளிவா கோல்ஸ் இருக்கும், அதை வந்து அடையிறதுல ஆஹ் சில பிரச்சனைகள், அதை அடையிறதுக்கான வழிகளும் இவங்களுக்கு தெரியும். ஆஹ் பட் அதுல வந்து சில சிக்கல் வரும். ஏன்னா WALNUT மக்கள் வந்து நல்லா தெளிவா யோசிச்சு திடமா முடிவுகள் எடுப்பாங்க. ஆஹ் இலக்கு நல்லா தெரியும், போகும் பாதையும் தெளிவா தெரியும். உம் பட் அந்த லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எக்ஸிகியூஷன் அதுதான் வந்து கிராஸ் ரோட்ல நிக்கிற மாதிரி ஆயிரும். இது இது இதை செய்யறதுல அவங்களுக்கு தயக்கம், செல்ஃப் டவுட் எல்லாமே இவங்களை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருது. ஓ, இது எது எது ஸ்டாப் பண்ணி வைக்குது அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு கடந்த கால ஒரு கெட்ட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கலாம், இல்ல யாருக்காவது கொடுத்த வாக்கா இருக்கலாம், இல்ல கமிட்மெண்டா இருக்கலாம், இல்ல குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. இந்த மாதிரி ஆஹ் இவங்களை அறியாம ஒரு மென்டலா ஒரு கட்டுப்பாட்டுல அந்த நிலைய அந்த நிலைக்கு நிலையில வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாம தயங்கி போறாங்க. அடுத்தது வந்து பாதுகாப்புன்னு எடுக்கும்போது முக்கியமான மாற்றங்கள் செய்ய வேண்டிய தருணத்துல வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அதனால இவங்களோட மனம் குழம்புது, மன திடமும் குறையுது, இந்த தடுமாற்றம் ஏற்படுது. இந்த சூழ்நிலையில வந்து பிறர் சொல்ற அபிப்பிராயம், எச்சரிக்கை அல்லது ஒரு சென்டிமெண்டல் தாட்டு அல்லது ஒரு ஆஹ் பாரம்பரியமான சில சிந்தனைகள் அல்லது ஒரு பழக்க வழக்கம் அல்லது ஒரு ஓல்டு ஃபேமிலி ட்ரெடிஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும் போது தங்களோட கோல்ஸை விட்டுட்டு போற நிலைமைக்கே வந்துடுறாங்க. ஈஸியா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாங்க. இது
ஆஹ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இந்த தாக்குதல், வெளிப்புற தாக்குதல், என்னோட குடும்ப சூழல், குடும்ப பாரம்பரியம், சமூக பாரம்பரியம், ஜாதி பாரம்பரியம், மத பாரம்பரியம், கல்வி பாரம்பரியம். அவன் போயிட்டே இருப்பான். இவன் இப்போ தனக்குன்னு ஒரு பாதை அமைச்சு போயிட்டே இருப்பான். இந்த பாரம்பரியத்தினால வரக்கூடிய ஒரு பெரிய தாக்குதல்னால தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளுதலும் WALNUT தான்.
இந்த ஸ்டேஜ் வந்து conflict between our own inner necessity and external ப்ரெஷர்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்கும் வெளியில இருந்து வர்ற இன்ஃபுளுன்ஸுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம்னு கெத்லம் சொல்றாரு. ஆஹ் இத வால்நட்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அவுட்டர் இன்ஃபுளுன்சஸ் எல்லாமே அப்படியே தடுத்துடலாம். யாருக்குமே அடிபணியாம தன் நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு கிடைக்குது. ஆக்சுவலா WALNUT மக்கள் வந்து பயனியர்ஸ், ரொம்ப இன்னோவேட்டிவான மக்கள், தெளிவா யோசிச்சு தெளிவான இலக்குகளை வச்சிருக்கிறவங்க. ஆனா ஆஹ் பிறருடைய த தலையீடு இல்லாம தன்னோட ஐடியாஸ செயல்படிக்க மட்டும் துவங்கிட்டாங்கன்னா இவங்க அப்படியே நான் ஸ்டாப்பா அப்படியே சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. தடைகள் தடையா இருந்த அத்தனை க கட்டமை கட்டமைப்புகளையும் தகர்த்திட்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா WALNUT, அதனாலதான் வால்நட்டை வந்து டாக்டர் பேட்ச் வந்து ஸ்பெல் பிரேக்கர்னு சொல்றாரு. WALNUT வந்து பேலன்ஸை திருப்பி கொண்டு வந்து தருது. ஆஹ் WALNUT வந்து ப்ராக்ரஸிவ் சேஞ்சஸ்ன்னு சொல்ற இடங்கள்ல வந்து கொடுக்கலாம், ரொம்ப எக்ஸலண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சைக்கோ தெரப்பி சமயத்துல வந்து சேஞ்சஸ் வந்து சட்டுன்னு வராது, ப்ராக்ரஸிவா தான் கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஒரு டிவோர்ஸும் போது பிசிக்கலா பிரிஞ்சிருப்பாங்க, ஆனா அவங்களுடைய அந்த கசப்பான எண்ணங்கள்ல இருந்து விடுபட முடியாம இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ரிட்டையர்மெண்ட் காலம், அப்புறம் வந்து தானே விரும்பி ஒரு ஓல்டேஜ் ஹோம்க்கு போகணும்னு நினைக்கிற நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல ஏதாவது உடல் பிரச்சனை இருந்திருக்கும், அது வந்து மேஜர் சேஞ்சஸை உண்டு பண்ணியிருக்கும். அதுல இருந்து ரெக்கவர் ஆகுறதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி, காஸ்மெட்டிக் சர்ஜரி இந்த சமயத்துல எல்லாம் கூட அதுவுமே கிராஜுவலான சேஞ்சஸை தான் கொண்டாட முடியும். அதே மாதிரி புதிய மொழிகளை கற்கும் போதும் வந்து WALNUT வந்து பெரிதும் உதவியா உதவி புரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏன் இந்த WALNUT நிலை ஏற்படுது அப்படின்னு பார்த்தாக்க, மேஜர் சேஞ்சஸ் ஏற்படுற சமயத்துல எனர்ஜி பேட்டர்ன்ஸ் வந்து புதிய சூழலை ஏ ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் லூஸ் ஆகுது. இந்த தளர்தல் இல்லாம எந்த மாற்றமும் நிகழாது. ஆனா இந்த நிலையில வந்து பிற சக்திகள் வந்து டக்குன்னு ஊடுருவி குழப்பத்தை விளைவிக்கிற விளைவிச்சிடுறாங்க. ஆனா இந்த WALNUT நிலையில வந்து நீண்ட நாள் வந்து இவங்க ட்ரீட் பண்ணாம இருந்துட்டாங்கன்னா அவங்க லாங் ஸ்டாண்டிங் அப்படியே எய்ம்லெஸ்ஸாவே மாறி ரொம்ப ஒரு பேத்தட்டிக்கான கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. டாக்டர் பேட்ச் வந்து என்ன பெஸ்ட் சோரிக் ரெமெடின்னு இதை சொல்றாரு. சோரான்னு சொல்றது வந்து root cause of all chronic diseases. வெகு காலமா வந்து செய்த ஒரு சப்ரசிவ் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். அதனால வந்து ஆஹ் சின்ன உடல் பிரச்சனையா இருந்தது கூட அப்படியே சப்ரஸ் பண்ணி இருக்கும்போது அது அப்படியே உள்ள ஆழமா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி வச்சிருந்திருக்கும். அப்ப அது வந்து லைஃப் ஸ்பேனையே குறைக்கிற விஷயமா, ஸ்கின் ப்ராப்ளமா, அல்லது allergies, migraines, joint pain, nerve pain, chronic fatigue, அந்த அந் இது எல்லாமே சாரிக் கண்டிஷன்ஸ்ல சொல்றாங்க. இதுக்கு எல்லாமே WALNUT வந்து ஒரு சிறந்த தீர்வா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அஃபர்மேஷன்ஸ் பார்க்கும்போது I am sure of myself, I stay true to myself, I go I go my own way. Walnut மக்கள் வந்து முழுத்த WALNUT முழுத்தன்மையாளர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வர்ற மாற்றங்களை அழகா எடுத்துக்கிட்டு தனக்கு உண்மையாவே இருக்கிறாங்க. தன் சிந்தனையாலும் செயலாலும் உறுதியா இருக்கிறாங்க. இந்த மாற்றங்களால எதிர் எதிர்காலம் பற்றிய பயம் இல் ஏற்படாமல் எந்த விஷயத்துக்கும் யாரோட இன்ஃபுளுன்ஸும் இடம் கொடுக்காமல் தன் வழியில் உறுதியாக செல்லக்கூடியவர்.
WALNUT கேட் கீப்பர். சின்ன ஸ்டோரி மட்டும் இங்க நான் ரிமைண்ட் பண்றேன். இந்த குட்டி பசங்களுக்கு தம்பலினான்னு ஒரு ஸ்டோரி சொல்லுவோம். என்னன்னா ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை இருக்காது. அப்போ ஒரு தம் சைஸ்ல ஒரு குழந்தை கிடைக்கும் அவங்களுக்கு, ஒரு குட்டி பொண்ணு. அந்த குழந்தைய வந்து எதுல ப்ரொடெக்ட் பண்ணுவாங்கன்னா வால்நட்டோட ஓட்டுல ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அந்த கதை சொல்லும் போதே ஒரு அழகான வால்நட்டினுடைய கூட்டில் அந்த தம்பலினாவை வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க அப்படின்னுட்டு. அப்போ ஹிஸ்டாரிக்கலாவே வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னா WALNUT தான். ஸோ ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் எல்லா விதங்கள்லயுமே இருக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ், எந்த விதத்துலயுமே நமக்கு வெளில
அது அதனாலதான் நம்ம அதனாலதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, டிராவல் பண்ணும் போது ரெஸ்கியூ ரெமடியோட WALNUT எடுத்துங்க. கார் டிராவல், வண்டி டிராவல், எங்க டிராவல் இருந்தாலும் எல்லா டைம்லயும் வால் ரெஸ்கியூ ரெமடியோட WALNUT கூட இருக்கணும். ப்ரொடெக்டிவ் ஷீல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு WALNUT எனர்ஜி எப்படி இருக்குன்னா, முட்டைக்குள்ள உட்காந்துருந்தா என்ன மாதிரி ஒரு ஷீல்டு கிடைக்குமோ. ஏன் முட்டைக்குள்ளன்னு சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சமே முட்டை வடிவுல தான் இருக்கு. பிரபஞ்ச காப்பின் பாதுகாப்பின் மலர் அது.
ஸோ அந்த வால்நட்டோட ஷேப்புமே எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த செரிப்ரல் ஷேப்ல, அந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ செரிப்ரம் எதுக்காக நம்ம பிரெயின்ல Decision making. So walnut என்ன அப்படின்னா நம்மளோட ஹையர் செல்ஃபோட எங்கேயாவது அவுட் சைட்ல இருந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும்போது நம்மளோட ஹையர் செல்ஃபோட நமக்கு இருக்கிற கனெக்டிவிட்டி மாறுது, குறையுது. ஸோ அப்போ வந்து அந்த ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்றதுக்கு WALNUT. ஸோ என்னன்னா ஒருத்தர் சரியான பாதையில அவர் அவரோட நிலையில போய்கிட்டு இருப்பாரு. என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துல மாறும்போது கூட இருக்கவங்களோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர் கரெக்டா தான் இருந்தாங்க, இவர் பேச்ச கேட்டுதான் இந்த மாதிரி மாறிட்டாரு, இவங்களோட சேர்ந்துதான் இந்த மாதிரி மாறிட்டாங்க அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு வந்து WALNUT கொடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சோ இந்த குழந்தை இவளோட ஃப்ரெண்ட் ஆன அப்புறம் தான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருது. அப்போ அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால எங்க வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல WALNUT ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். இப்போ தனியா வீட்டுல இருக்கிறதுக்கு பயமா இருக்கேன்னா பயம்லாம் இல்ல, ஆனா எனக்கு தனியா இருக்க முடியல அப்படின்னு. சோ அவளுக்கு வந்து WALNUT மட்டும் தான் கொடுத்தேன். அடுத்த நாள்ல இருந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அவ அவ பாட்டுல படிக்கிறா, அவளோட ரொட்டீன் வந்து சரியா இருக்கு. சோ எந்த மாற்றம்.
மாற்றமும் த- மாற்றமும் தகவமைப்பும், change and adaptability. Adaptability ability to adapt any any situation அப்படின்னா அடாப்டபிலிட்டி.
தற்காத்துக் கொள்ளுதலின் மலர். பழையதை மறக்க முடியாமல் இருக்கிறவங்க, போர் அடிக்குது, அலுப்பு தட்டுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு WALNUT. உடல்ல இயல்பான மாற்றங்களை கண்டு பயப்படுறவங்களுக்கு WALNUT கொடுக்கலாம். பழைய, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த சரி செய்து கொண்டு வர்றதுக்கு WALNUT. பயணத்தினால உடல் மனம் பாதிப்படைஞ்சு அதனால ஜ- அதாவது ஒரு பயணம் பண்ணிட்ட பிறகு ஜலதோஷம் வருது, இல்ல ஏதாவது வயிற்றுப்போக்கு இருக்கு, இல்ல ஏதாவது அலர்ஜிஸ் இருக்கு, இல்ல எது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு WALNUT சூப்பரா ஒர்க் ஆகும். அதே மாதிரி இந்த டீ காஃபி சிகரெட் பத்திலாம் சொல்லிட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த குடி பழக்கத்துக்காக காம்பினேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஆஹ் கொடுத்து முடிச்ச பிறகு WALNUT கொடுப்பாங்க. கொடுத்து முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா திருப்பி அவங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னுவாங்க. அதாவது இந்த மருந்துகளை தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்க முத இது நமக்கு உடலுக்கு கெ- கெடுதி அப்படின்ற எண்ணம் வந்து உறுதியா இருக்கணும். அவங்களுக்கு அது புரிய வரும். புரிஞ்சு அவங்க கொஞ்ச நாள் விடுவாங்க. விட்ட பிறகு தொடர்ச்சியா அந்த WALNUT கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அவங்க விடும்போது அடுத்தது செரி பிளமும் சேர்த்து கொடுக்கும் பொழுது, ஏன்னா அவங்களுக்கு விட்டுட்டாங்க, பட் மத்தவங்களை பார்க்கும் பொழுது ஆஹ் ஆஹ் யாராவது குடிக்கிறாங்களோ இல்ல சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னு யாரையோ பார்க்கும் பொழுது அந்த விஷயம் இவங்களுக்கு திருப்பி வந்து இவங்களுக்கும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படும். அப்ப அவங்களுக்கு செரி பிளம் தொடர்ந்து WALNUT கொடுத்த பிறகு செரி பிளம் தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த எண்ணம் வந்து இன்னும் மாறாம அதே நிலையில இருப்பாங்க.
அதே மாதிரி குழந்தைகள் கை சப்புறதுக்கு, கெட்ட அந்த அவங்களுக்கான அந்த பழக்கங்களை மாற்றிக்கொள்றதுக்கு WALNUT கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை தாயிடம் தாய்ப்பால் குடிக்கும் போது அந்த தாய்ப்பாலை நிறுத்துறதுக்கு வந்து WALNUT கொடுக்கலாம். ஆஹ் அந்த அம்மாவும் எடுத்துக்கணும், குழந்தைக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் வந்து மேரேஜ் ஆகி மாமியார் வீட்டுக்கு போகும்போது ஆஹ் தன்னோட அம்மா வீட்டை மறக்க முடியாம அந்த வீட்டையும் புதுசா இருக்கிற வீட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாம ஒரு விதமான தவிப்பு இருக்கும். அந்த மனநிலைக்கு இந்த WALNUT ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன மனதை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி மதம் மாறி க கலப்பு திருமணம் செய்து கொண்டவங்க, அதே மாதிரி மதம் மாறுறவங்க, செல்ஃபா அவங்களே மதம் மாறுறவங்க, அங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஏற்றுக்கொள்றதுக்கும் தவிர்க்கிறதுக்கும் இந்த WALNUT ரொம்பவே சிறப்பா உதவுது. அதே மாதிரி ஊன்றுகோலாக செயல்படும் சில அளவுக்கு அதிகமான உணவு உண்ற சாப்பிட்றதுனால உடல் பருமன் ஏற்பட்டுச்சுன்னா WALNUT எடுக்கும் போது அந்த உடல் பருமன் குறைய ஆரம்பிக்குது. ஆஹ் அதே மாதிரி இந்த தீய பழக்கம், அதாவது WALNUT அப்படின்னாலே தீய பழக்கங்களை விடுறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், அப்ப அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களும் மாறிடுமா அப்படின்னு. நல்ல விஷயங்கள் எப்பவுமே மாறாது, அவங்க கிட்ட எது தவறோ அதை மட்டும்தான் அங்க மாற்ற முடியும். மா இந்த மாற்றத்தை இந்த WALNUT கொடுக்கும். அதே மாதிரி சடனா ஏற்படக்கூடிய சைக்கிக் அட்டாக் அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயத்த மனநிலைக்கும் இந்த WALNUT சூப்பரா சப்போர்ட் பண்ணும். ஆஹ் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகும்போது வாழ்க்கையை தாங்க தொடங்குறதுக்கு அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டு, சூழல் எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கும், அங்க மொழி எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ணி அங்க அதுக்கு ஏற்ப வாழ்றதுக்கு WALNUT. ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். விமன், நான் சொல்றது வந்து விமன் ப்ரொடெக்ஷன், சைல்டு ப்ரொடெக்ஷன் சொல்லலாம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து பெண்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி இந்த அபியூசஸ் நடக்குது. அதுக்கு சிறந்த மருந்து பாத்தீங்கன்னா WALNUT. இது குடுக்கவும் செஞ்சிருக்கோம், அது ரிசல்ட்ஸும் வந்திருக்கு. ஆஹ் அதே மாதிரி BRAIN ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு WALNUT. அதே மாதிரி release addiction, T V, mobile phones, மற்ற எல்லாமே யூடியூப்ஸு, ஃபேஸ்புக் இதுல எல்லாம் அடிக்டா இருக்கிறவங்களும் தொடர்ந்து WALNUT எடுத்துக்கும் போது அதுல இருந்து வெளியே வர முடியும். புதிய துவக்கங்களை ஆஹ் துவங்கும் போது அதனால ஏற்படக்கூடிய பாதி, அது அந்த துவக்க துவக்கத்தினால எந்த பாதிப்பும் இல்லாம WALNUT. உடல்ல தேக்கம்னு சொல்லுவாங்க, ஸ்டாக்னேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஸ்டாக்னேஷன்ஸை கிளியர் பண்றதுக்கு WALNUT ரொம்பவே உதவிகரமா இருக்கு. அதாவது influences by imagination become a slave to இம்பல்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட கற்பனை சில எண்ணங்களோடயே சிக்கிக்கிட்டு அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியாம இருக்கிறவங்களுக்கு WALNUT கொடுக்கும் போது அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. கேலி கூத்துனால ஒரு சிலர் இப்ப காலேஜ்லயோ இல்ல யாரோ நண்பர்கள் யாராவது இது பண்றாங்கன்னா அதுல இருந்து அவங்க மனதளவுல பாதிப்படையும், அவங்களோட அந்த தாட்ஸ் வந்து இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரியான சூழலுக்கு WALNUT ரொம்பவே சிறப்பா செயல்படும். BRAIN வாஷ், இப்போ வால்நட்டுன்னு பொறுத்த வரைக்கும் BRAIN வாஷ் பண்ணி ஒரு விஷயம் சேல் பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஒருத்தவங்க நம்ம BRAIN வாஷ் பண்ணி ஒரு செயலை செய்ய வைக்கிறவங்களாலும் சரி, அது நமக்கு WALNUT எடுத்துக்கும் போது அந்த மாதிரியான செயல்ல நம்ம வந்து மாட்ட மாட்டோம். அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போகும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நியூ ஸ்கூலு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறிட்டாங்கன்னு அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாம அழுவாங்க. அந்த இடத்த ஏத்துக்க முடியாது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, என்னோட டீச்சர்ஸ் இல்லைன்னு அழுவாங்க. அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு இந்த மாற்றம் வேற பள்ளி மாறும் போது WALNUT தொடர்ந்து கொடுக்கும் போது அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வாங்க.
மூளைக்கு புரோட்டீன் கொடுக்கறது இல்லாட்டி ஆற்றல் கொடுக்கறது, செழுமை பண்றது, அதாவது ரொம்ப அழகா செழுமை பண்றது மூளைக்கான ஆற்றல். அதனாலதான் ஆஹ் மூளை மாதிரியே இருக்குது அது. டாக்டர் ஆஃப் சிக்னேச்சர்ல மூளை மாறி இருக்கிறதுனால மூளைக்கு சரியான வழிகளை கொடுக்கறது. பிளாக்கேஜ், அதாவது உடம்புல வந்து அங்கங்க தடை ஏற்படுத்திருக்குன்னு வச்சுங்களேன், அதுவும் அங்கங்க தடை இருக்கு அப்படின்னா ஈவன் வந்து ஹார்ட் பிளாக் எல்லாம் கூட ரிலீஸ் பண்ணும். அதனால போய் ஹார்ட் பிளாக் எல்லாம் WALNUT கொடுத்து சரி பண்ணலாம் சொல்லாதீங்க. ரெமெடி நம்ம ரெகுலரா அதை எடுக்கும் போது உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறும். அதே மாதிரி சில நேரத்துல ஸ்பிரிச்சுவல் தியானத்துல வந்து பிளாக்கேஜ் ஆகி நிற்கும். அதை வந்து பிரேக் பண்றதும் இந்த WALNUT தான். சில நேரத்துல வந்து சில பேர் கூட இருக்கும்போது அவங்களே கூட நல்ல தியானம் வருதுன்னு சொன்னீங்கன்னா என்னடா இவனுக்கு நல்லா தியானம் வருதுன்னு நினைச்சிட்டு அவங்க வந்து ஒரு தடையை ஏற்படுத்திருப்பாங்க நம்ம தியானத்துக்கு. அதே மாதிரி நம்மளுடைய கருத்துக்களே நம்ம சிக்கி இதுதான் பெருசுன்னு நினைச்சுன்னு இருப்போம். அதை பிரேக் பண்றதுக்கும் WALNUT தான். எந்த தடையும் இல்லாம ஃப்ரீ ஃப்ளோல கீழே இருந்து மேல எனர்ஜி அப்படியே சல்லுன்னு போறது, மேல இருந்து கீழே எனர்ஜி சல்லுன்னு வர்றது, தடையற்ற வாழ்க்கை, ஓட்டமான இயல்பான ஓட்டத்தின் வாழ்க்கை அடைவதற்கு WALNUT.
பிள்ளையார் சுழி. வால்நட்டுனா பிள்ளையார் சுழின்னு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்த தொடங்குறதுக்கு நம்ம நம்ம தெரிஞ்ச பெரும்பாலான ஆட்கள் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குவாங்க. பிள்ளையாரை வச்சு வணங்கிட்டு தொடங்குவாங்க. அந்த மாதிரி வால்நட்டுங்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் தொடங்குறதுக்கு முன்னாடி வால்நட்டை சாப்பிட்டுட்டு அதை செஞ்சோம்னா அது ஒரு நினைச்சபடி நினைத்த பாதையில வெற்றிகரமா போகும். கட்டத்துல அவுட் சைடு இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு ஒவ்வொருத்தருக்குமே. அந்த அவுட் சைடு இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது என்ன என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா டிவி தான். டிவி, செல்போனு, அட்வர்டைஸ்மெண்ட். நம்ம நார்மலாக டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம். அதில் வந்து தேவையில்லாத ஒரு பொருளோட விளம்பரம் வரும். அது நமக்கு அந்த பொருள் தேவைப்படாமல் இருக்கும். ஆனால் அதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அந்த விளம்பரம் வந்து நம்ம மனசுல உறுதிப்படுத்தும். அப்போ அந்த இடத்துல நமக்கு தேவையில்லாத ஒரு பொருட்செலவு உண்டாக்கும். அதனால ஒரு விஷயங்கள் பாதிப்பு உண்டாக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கோம், இல்லை ஒரு கம்பெனியில வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த கம்பெனி நல்ல விஷயங்கள் நல்ல விதமா நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதனுடைய போட்டி கம்பெனி அந்த கம்பெனியை ஒழிக்கிறதுக்காக சில விஷயங்களை சிலரால பிரபகண்டா பண்ணி, கோயபல்ஸ் மாதிரி பிரபகண்டா பண்ணி நம்ம மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதில் அடிபட்டு நாம் அந்த கம்பெனி மேல ஒரு வெறுப்பு உருவாக்கி அந்த கம்பெனியினுடைய செயல்பாடை வந்து சீர்குலைக்கிறதுக்கு நாமளே ஒரு காரணமா இருப்போம். அது வரைக்கும் நமக்கு வந்து அதனால ஒரு பயன் பெரிய அளவில் இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஒரு டிவியோட விஷயங்கள், பெரும்பாலான வெளிப்புற தாக்குதல், அந்த எண்ண தாக்குதல், இதெல்லாம் நம்ம மனசை மாற்றி அதை ஒரு சிக்கலை உருவாக்கும். அந்த இடத்துல வந்து WALNUT வந்து நமக்கு சிறப்பான ஒரு தெளிவு உருவாக்கும். நம்ம வந்து தொடர்ச்சியாக ஒரு வெற்றி பாதையில செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கும். WALNUT வந்து குழந்தை வளர்ப்பான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம இதில் வந்து வசம்புன்னு சொல்லுவோம் நம்மளுடைய இதில். ஆனால் இது வந்து வசம்புங்கிறது ஒரு குழந்தை பருவத்தில் மட்டும்தான். பட் வால்நட்டுங்கிறது ஃபர்ஸ்ட், அதாவது முதல் மூச்சிலிருந்து கடைசி மூச்சு வரைக்கும். ஒரு மூச்சு முதல்ல விடுற இடத்துல இருந்து நம்ம WALNUT எடுத்தோம்னா கடைசி மூச்சு விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் அந்த ஆன்மா போய் சேரக்கூடிய ஒரு இடத்த வந்து WALNUT வந்து நிர்ணயம் பண்றது கூட வாய்ப்புகள் அதிகம். நம்மளுடைய கலாச்சார பழக்கம், ஒரு தட்பவெட்ப நிலை, சூழ்நிலை மாறுபாடு, இந்த இடத்துல வந்து நம்ம போய் அடாப்ட் ஆகுறது, அதாவது ஒரு புதிய விஷயத்துக்கு அடாப்ட் ஆகுறது, பழைய விஷயத்தை விட்டுட்டு போறது, பழைய விஷயத்தை தூக்கிட்டே போறது, பழைய விஷயத்தை விட்டுட்டு புது விஷயத்துக்கு போய் அடாப்ட் ஆகிறதுக்கு வந்து WALNUT வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். அதாவது ஃப்ரீ சேஞ்ச் ஆகும், ஃப்ரீயா சேஞ்ச் ஆகும் அந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு. அடுத்த ஸ்டேஜ் போறது வந்து எந்த விதமான தடைகளும் இல்லாம ஃப்ரீயா போவோம். அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் சொல்லுவோம், மது, புகைப்பிடித்தல், காபி, டீ, ரெகுலர் ப்ராக்டிஸ், அதாவது ரெகுலரா அதை செய்வாங்க, தினந்தோறும் அந்த விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறவங்க இதை வந்து வேற வழி இல்லை, நான் பழகி போச்சு, அதனால இந்த விஷயத்த செய்யறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு WALNUT கொடுக்கக்குள்ள அந்த விஷயத்திலிருந்து மாறுபட்டு தினந்தோறும் செய்யக்கூடிய வேற விஷயங்களை, கலைகளை, ஒரு முக்கியமான இந்த வயலின் வாசிக்கிறது, ட்ரம்ஸ் வாசிக்கிறது போன்ற புது கலைகளை வந்து கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இந்த ஒருத்தருக்கு நோய் வந்துடுது, பெருநோய், அந்த நோயிலிருந்து வெளியே வந்துடுறோம். ஆனாலும் அதனுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரீ மைண்டடா இருக்காது. அந்த மாதிரி நபர்களுக்கும் WALNUT வந்து கொடுக்கக்குள்ள அந்த புதிய சூழ்நிலை, அந்த நோயிலிருந்து வெளிப்பட்டு புதிய விஷயத்துக்கு வரும்போது உடல் வந்து புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கு WALNUT வந்து ரொம்ப யூஸ் ஆகும். நம்மளுடைய நோக்கம் எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா நாம ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னால, ஏதோ ஒரு தாக்கத்தினால, என்ன தாக்கத்தினால அந்த இடத்துல வந்து ஒரு தவறு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த இடத்துல WALNUT எடுக்கக்குள்ள நம்மளுடைய பாதை வந்து தெளிவா இருக்கும். பாண்டட் லேபர்ஸு, கூலி தொழிலாளர்கள், அடிமை தொழிலாளர்கள் அவர்களுடைய மனநிலையை மாற்றும். ஏன்னா அவங்க வந்து இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கை, இதுதான் நம்மளுக்கு விதிக்கப்பட்டது அப்படின்னு அந்த பேட்டர்ன்லயே போயிட்டு இருப்பாங்க. அந்த பேட்டர்னை வந்து சாதாரணமா உடைக்கிறதுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து WALNUT வந்து ரொம்ப நமக்கு உபயோகமாகும். ஒரு இவங்க WALNUT நபர்கள் அப்படின்னு சொன்னோம்னா உறுதியா குறிக்கோள் இருக்கும், நிலையான ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகளுக்கு தடையா எது இருந்தாலும் அதை உடைச்சிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து WALNUT வந்து ரொம்ப ஒரு உதவிகரமா இருக்கும். பாரம்பரியமான சூழ்நிலைகள், கலாச்சார மாறுபாடுகள், ஸ்டைல், அதாவது மாடர்ன் ஸ்டைல், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடாப்ட் ஆகிறதுக்கு அது சரியான விஷயமா அப்படின்னு நம்ம நம்மளுடைய மனிதத்தன்மைக்கு தகுந்த மாதிரி ஏற்றுக்கொள்வதற்கு இந்த WALNUT வந்து ரொம்ப ரொம்ப உதவும்.
அடிமைத்தனத்திலிருந்து விடுபட, எதுவும் என்னை அடிமைப்படுத்த முடியாது. அதாவது எந்த பழக்கமும், எந்த சூழலும், எந்த சூழ்நிலையும், எந்த விதமான தட்ப வெட்ப நிலையும், எந்த சித்தாந்தங்களும், எந்த மொழியும், எந்த இனமும், எந்த கோட்பாடுகளும் என்னை அடிமைப்படுத்த முடியாது என்று தான் தானாக இருத்தல். தான் தானாக இருத்தல் என்றால் என்னன்னா, எந்த கோட்பாடுகளும் நிர்குணமாக, குணமற்றவனாக, பிரபஞ்சமாக இருக்க வால்நட்டுக்கு வடிவமைத்து தரும். வடிவமைப்பு தான் அது, பேட்டர்ன். அது முழுமையா குழந்தைத்தன்மையாக இருப்போம். குழந்தைக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது ஒரு குழந்தை உருவாகும் போது தா பாய் தாய்க்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஆஹ் தாய்க்கு பால் உருவாயிடுது. அந்த குழந்தைக்கான வசதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இயற்கையில் அப்படிதான் இருக்குது. அந்த மாதிரிதான் WALNUT இருக்கு. WALNUT வந்து எக்ஸ்டர்னல் இன்ஃபுளுன்ஸ். போய்க்கின்ற பாதையில திடீர்னு ஒரு மிகப்பெரிய கல் வந்து உழுது, ஒரே ஒரு பாதை தான் கல் வந்து உழுது அப்படின்னா அதை தட தகர்த்து எறியுது. போய்கொண்டிருக்கிற சிந்தனை சிந்தனை ஓட்டத்தை தகர்த்து யாருன்னா ஒருத்தர் தடுக்கிறாங்கன்னா அது வந்து ஆஹ் அதை வந்து தகர்த்து எறியுது. WALNUT டைம்ல தான் அது நடக்குது.